ஒரு ஒரு விஷயத்த சாஸ்திரங்களும் சரி சம்பிரதாயங்களும் சரி ரொம்ப வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, குலதெய்வ வழிபாடு அவசியம். எல்லா தெய்வத்துக்கும் மேலே குலதெய்வம் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வர்றது, நல்லது கெட்டதை பார்த்துக்கிறதெல்லாம் முதல்ல குலதெய்வ பூஜை பண்ணுவாங்க பாருங்க. ஓம் குலதெய்வதாய நமக அப்படின்ற முதல் வார்த்தையை கொடுப்பாங்க. அந்த குலதெய்வம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் சிறப்படையாது. குலதெய்வத்தை இல்லாமல் எந்த காரியமும் நாங்கள் செய்ய மாட்டோம். எங்கள் குடும்பத்தில் குலதெய்வம் முடி எடுக்கிறது குலதெய்வத்துக்கு தான் எடுப்போம். கல்யாணம்னா முதல்ல குலதெய்வத்துக்கு போவோம்னு இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். குலதெய்வத்துடைய அருமை பெருமைகள் சாதாரண விஷயம் கொடுக்கறதுனால நான் பொதுவாகவே ஒரு வார்த்தை உண்டு, உன்னால் முடியும் போதெல்லாம் தர்மம் செய், நீயே இறைவனாவாய். இப்படி நீ செய்யும்போது எப்பேற்பட்ட குலதெய்வத்துக்கு கோபமாக இருந்தாலும், குலதெய்வம் பயங்கர கோபத்தில் இருக்குது, வக்ரத்தில் இருந்தாலும் இதில் சரியாக போயிடும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, குலதெய்வம் வீட்டுக்கு வரணும், எங்கள் குலதெய்வம் வீட்டில் இல்லைன்றாங்க, வீட்டுக்கு வரலன்னு சொல்கிறாங்க, குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் என்ன பண்ணணும்? இதுக்கான வீடியோ ஏற்கனவே ஒரு மூணு வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன். அப்படின்னு நம்ம இதெல்லாம் போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் வேறு விதமாக, இது கொஞ்சம் எளிமையாக இருக்கும், அந்த விதத்தில் இப்போது நம்ம பேசுவோம். எல்லாருடைய குடும்பத்துக்கும் ரொம்ப அவசியமானது குலதெய்வம். தெய்வ வழிபாடுகள்லேயே ஒரு ஒரு விஷயத்த சாஸ்திரங்களும் சரி சம்பிரதாயங்களும் சரி ரொம்ப வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, குலதெய்வ வழிபாடு அவசியம். எல்லா தெய்வத்துக்கும் மேலே குலதெய்வம் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வர்றது, நல்லது கெட்டதை பார்த்துக்கிறதெல்லாம் குலதெய்வம் தான். அப்போ நம்ம அந்த குலதெய்வம் அவசியம் அப்படின்றாங்க. எந்த பூஜையாக இருந்தாலும், இப்போ வீட்டில் நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு வாத்தியாரை வர சொல்லி ஒரு வீட்டில், அதாவது ஐயர் வர சொல்லி ஒரு பூஜை பண்ணுறோம், வீட்டில் ஒரு யாகம் செய்கிறோம், இல்லை ஒரு பூஜை செய்கிறோம், இல்லை யாரை வேணாலும் கூப்பிட்டு நம்ம பூஜைன்னு பண்ணும்போது முதல்ல குலதெய்வ பூஜை பண்ணுவாங்க பாருங்கள். ஓம் குலதெய்வதாய நமக அப்படின்ற முதல் வார்த்தையை கொடுப்பாங்க. அந்த குலதெய்வம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் சிறப்படையாது. இப்போது நம்ம நம்ம சொல்லுவோம் பொதுவாக வழக்கமாக, பிள்ளையார் தான் முதல்ல கும் கும்பிடணும், பிள்ளையாரை வச்சு தான் பூஜை பண்ணணும். உண்மை, எந்த ஆன்மீக பூஜைக்கும் பிள்ளையார் முக்கியம், பொதுவான பூஜை எல்லாத்துக்குமே. ஆனால் அதை விட முக்கியம் குலதெய்வம்.
என்னுடைய குலதெய்வம் நான் பூஜை பண்ணுறேன்னா என்னுடைய குலதெய்வம் அனுமதித்தால்தான் எல்லா பூஜைகளும் சிறப்படையும். என்னுடைய குலதெய்வம் வந்து கவனிக்கலை, நம்ம குலதெய்வத்தை சரியாக பண்ணலை அப்படின்னா எந்த பூஜை செய்தும் அந்த பூஜை சிறப்புடையது ஆகாதுன்னு சம்பிரதாயங்களை சொல்கிறாங்க. அப்போது இந்த குலதெய்வம் அவசியப்படுது. சரி, ஏன் இந்த குலதெய்வம் அவசியப்படுது? இப்போ எனக்கு வந்து என்னுடைய அப்பா தெரியும், என்னுடைய தாத்தா தெரியும், அவருக்கு முன்னாடி உள்ள ஆள் பேர் தெரியும். எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுடைய அப்பா வரைக்கும் நான் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? எல்லார் வீட்லேயும் அது நடக்கும். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருப்பார், அவருடைய அப்பா, அப்பாவுக்கு தாத்தா, அவர் பேர் தெரியும், ஆள் தெரியாது. அதுக்கும் முன்னாடி உள்ளது பேரே தெரியாது, அதுக்கும் முன்னாடி உள்ள ஆளுங்களது பேரே தெரியாது, அதுக்கும் முன்னாடி உள்ள ஆளுங்களது பேர் தெரியாது. இவ்வளோதான். ஆனால் நம்ம எங்கேருந்தோ வந்தோம். இப்போ நமக்கு இதெல்லாம் தெரியாது. நம்ம முன்னோர்கள் நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களான்னு தெரியாது. அவங்க எப்படி வாழ்ந்தாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அப்போது இதெல்லாம் யாருக்கு தெரியும்னா குலதெய்வத்துக்கு தெரியும். ஏன்னா நானும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறேன், எங்கள் அப்பா பண்ணியிருப்பார், அவங்க அப்பா பண்ணியிருப்பார், அப்புறம் அவங்க தாத்தா பண்ணியிருப்பார், அவங்களுக்கு முப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே குலதெய்வ வழிபாடு பண்ணியிருப்போம். அப்படி குலதெய்வ வழிபாடு பண்ண பண்ண குலதெய்வங்கள் என்னைக்கும் அழியாத கடவுள்கள். நமக்கு இருக்கிறதுலே உயர்ந்த கடவுள் யாருன்னா நம்ம வந்து சிவபெருமானும் ஆதிசிவன், சிவபெருமானும் பார்வதி தேவியும், அப்புறம் பெருமாள், லக்ஷ்மி, பிரம்மான்னு இப்படி லைனாக அடுக்கிக்கிட்டே வருவோம். இவங்கெல்லாம் விட குலதெய்வம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லப்படுறது. அவங்க பொதுவான கடவுள், எல்லாருக்கும் கடவுள். குலதெய்வம் பாருங்க, எங்கள் குலதெய்வம் எங்களுக்கு தான், உங் உங்களுக்கு வராது, உங்களுக்கு வேற குலதெய்வம் இருக்கும். எங்கள் குலதெய்வம் இன்னும் ரெண்டு பேருக்கு குலதெய்வமாக இருக்கும். ஆனால் உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே எங்கள் குலதெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்காது, உங்கள் குலதெய்வம் எங்களுக்கு குலதெய்வமாக இருக்காது. ஆனால் சிவன், லக்ஷ்மி, பார்வதி, பிரம்மா, விஷ்ணு இது எல்லாருக்கும் பொதுவாக நம்ம கும்பிட்றது வழக்கம். கொஞ்சம் ரொம்ப கோல்டு பிடிச்சிருக்குது எனக்கு, அதனால் வீடியோவில் பேசுறதுல நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுத்தமாக பேசுகிறதுக்கு இல்லை, ஒரு ஒரு வாரமாக வீடியோ பண்ண முடியல. இன்றைக்கி வேறு வழியில் வீடியோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால தவறாக எடுத்துக்காதீங்க. கோல்டு பிரச்சனை தான் நமக்கு. ஓகே, அப்போது நம்மளுடைய லைஃப்பில் இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கிறது. இது எங்களுக்கு தான், எங்கள் குலதெய்வம் எங்களுக்கு, எங்களை மாதிரி கொஞ்சம் பேருக்கு, உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு உங்களை மாதிரி சில பேருக்கு இருக்கும். குலதெய்வ கோயில்னே ஒன்று வச்சுருப்போம். அந்த குலதெய்வ கோயிலில் நாம் வந்து அந்தந்த குடும்பத்தார் போய் வழிபாடு செய்கிறது அவசியம். ஆனால் சிவன், பார்வதி இவங்கெல்லாம் பொது கடவுள், எல்லாருக்கும் பொதுவான கடவுள்கள் அப்படின்னும் போது எல்லாருக்கும் பொதுவாக இருப்பாங்க. இப்போ அந்த குலதெய்வத்துக்கு வேல்யூ அதிகம்.
ரொம்ப முக்கியமானது. ஒரு ஒரு ஊருங்கள்லேயும் கிராம தெய்வங்கள், குலதெய்வங்கள்லாம் இருக்கக்கூடிய கிராம தெய்வங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோயில் இருக்குது, ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு பெரிய கோயில் இருக்குது, பொதுவான ஒரு பெரிய கோயில். ஆனால் அந்த இடத்துல கிராம தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த தெய்வ வழிபாடு அவசியம். இந்த தெய்வ வழிபாடுக்கு பூஜை போட்டுட்டு தான் அந்த கோயிலை திருவிழா பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா கிராம தெய்வத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் அவசியம். அதில் குலதெய்வமாக இருக்கும். அதாவது குலதெய்வம், கிராம தெய்வம், நட்சத்திர தெய்வம், ராசி தெய்வம், இஷ்ட தெய்வம் லைனாக போய்கிட்டே இருக்கும். போகட்டும், நம்ம இதை வரைக்கும் பார்ப்போம். இப்படி சிறப்பு மிக்க குலதெய்வம் நம்மளுடைய லைஃப்பில் அது எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்குதோ அவ்வளோ அளவுக்கு பலம். இப்போது ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இருக்கிறார், அவர் கொஞ்சம் வசதியானவர், இல்லை பலம் உள்ள ஆள், இல்லை ஒரு வாய்ஸ் இருக்கிற ஆள். அவர் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு சப்போர்ட். ஏப்பா அவர் இருக்காருப்பா, நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அவர் பார்த்துருவார். அவருக்கு ஆள் சர்க்கிள் இருக்குது, பண சர்க்கிள் இருக்குது, ஒரு ஒரு சொல் அவர் சொன்னால் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சர்க்கிள் வச்சுருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு இல்லையா? அந்த மாதிரி குலதெய்வம் சப்போர்ட் இருந்ததுன்னா அந்த குடும்பம் அமோக சுபிட்சமாக இருக்கும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அதுக்கு தலை முடி, முதல் முடி எடுப்பாங்க பாருங்க. எங்கேயும் போய் எடுக்க மாட்டாங்க, குலதெய்வத்தில் போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா குழந்தை பிறந்தாச்சு அப்படிங்கிறதுக்கு முதல்ல முடியை காணிக்கையாக வைக்கிறது ஒரு பழக்கமாக இருந்துக்கிட்டு இருக்கு நம்மளுடைய வரலாறுகளில், சம்பிரதாயங்களில். அங்கே போய் குழந்தைய காட்டிட்டு ஒரு முடி எடுத்துட்டு குழந்தைய காட்டிட்டு வர்றது இதுதான் முதல் முடி நம்ம குலதெய்வத்துக்கு. அப்புறம் அப்புறம் இது வேறு யாருக்கு வேணாலும் நம்ம மொட்டை அடிச்சுக்கலாம். இது எல்லா குடும்பத்துலேயும் இருக்கும் பாருங்கள். முதல் முடி அங்கே தான் மொட்டை அடித்து காது குத்துறதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு அது ஒரு இதில் அதையும் என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வத்துக்கு செய்வாங்க. சில சமயம் மொட்டை அடிச்சிடுறது அடிச்சிடுவாங்க, மீதி காது குத்தி எங்கனாலும் வச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா அந்த முறை அப்படி. நான் அந்த குடும்பத்தில் ஒரு வாரிசு பிறந்தாச்சு, ஏன்னா குல இப்போ இப்போ அந்த பிறந்த குழந்தைக்கும் அதுதானே குலதெய்வம் அல்ல. அந்த மாதிரி குலதெய்வம் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கல்யாணம் ஆன உடனே கல்யாணம் ஆன உடனே முதல்ல எங்கள் குலதெய்வத்துக்கு தான் ஃபஸ்ட்டு. முதல்ல குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துடலாம்ப்பா, நேர்த்தி கடனை முடிச்சிடலாம், குலதெய்வ வழிபாடை முடிச்சிடலான்னுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் போயிட்டு போவாங்க. போனவுடனே அந்த பொண்ணு அறிமுகப்படுத்துவாங்க. அப்படி அப்படி அது ஒரு சம்பிரதாயம். இந்த குடும்பத்தில் இந்த பொண்ணு வந்தாச்சு, இனிமேல் இந்த பொண்ணுக்கும் நீங்கள் தான் குலதெய்வம். அதுதான் விஷயம். அப்புறம் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய காட்டுவாங்க குலதெய்வத்துக்கிட்ட. அப்போ குலதெய்வத்துக்கு இதுதான் இனிமே நமக்கு குடும்பம், இந்த குடும்பத்தில் உள்ளது தான் அப்படின்னு குலதெய்வம் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துக்கினே இருக்கும். யார் யாருக்கு எப்பப்போ என்ன செய்யணுங்கிறத செய்யும். அதனால தான் குலதெய்வத்தை கண்டோ குலதெய்வத்தை சரியாக பராமரித்தவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. விதிப்படின்றது வேற, தேவையில்லாத கண்டங்கள், கஷ்டங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒன்றா பாரு, வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தா, எப்பா குலதெய்வத்துக்கு முடி காசு எடுத்து வச்சிரு, அப்படின்னா அந்த ஒரு ரூபா எடுத்து தெரியும்ல, அந்த ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ ஒரு மஞ்சள் துணியில் எடுத்து குலதெய்வத்துக்கு வச்சுருவாங்க. இப்போ குலதெய்வத்துக்கு வேண்டி எடுத்து வச்சிரியா அப்படின்ட்டுருவாங்க பாருங்க. எங்கேயாவது வெளியூருக்கு போகிறாங்கன்னா கூட ஒரு ஒரு ரூபாயை குலதெய்வத்துக்கு எடுத்து வீட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க, முடிஞ்சு. ஏன்னா குலதெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்களாம். இதெல்லாம் என்னடா இப்படி சொல்கிறேனே நினைக்காதீங்க. இதெல்லாம் பல குடும்பங்களில் இருக்குது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற உங்கள் குடும்பங்களில் இந்த மாதிரி இருக்குது, குலதெய்வத்துக்கு நாங்கள் பணம் எடுத்து வைக்கிறது உண்டு தான், குலதெய்வத்தை இல்லாமல் எந்த காரியமும் நாங்கள் செய்ய மாட்டோம், எங்கள் குடும்பத்தில் குலதெய்வம் முடி எடுக்கிறது குலதெய்வத்துக்கு தான் எடுப்போம், கல்யாணம்னா முதல்ல குலதெய்வத்துக்கு போவோம்னு இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். குலதெய்வத்துடைய அருமை பெருமைகள் சாதாரண விஷயம் இல்லை. நம்ம முன்னோர்கள்லேருந்து நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது. நம்ம முன்னோர்கள் என்ன செய்தாங்கங்கிறது நமக்கு தெரியாது, குலதெய்வத்துக்கு தெரியும். அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு பொங்கல் ஒரு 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 குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். பொங்கல் வைக்கிறது ஒரு ரகம், ஆடு கோழிகள் பலி கொடுக்கறது ஒரு ரகம், அபிஷேகம் பண்ணுறது ஒரு ரகம். இப்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வழிபாடு இருக்கும். அந்த வழிபாடு சரியாக செய்வாங்க. எத்தனை கோடீஸ்வரர்களாக ஆனாலும் சரி, அந்த வழிபாடை விடவே மாட்டாங்க. இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா குலதெய்வம் தான் முதல்ல சாந்தி அடையணும். ஒரு சிவபெருமான் பூஜையை கோச்சிக்கினாரு, ஒரு விஷ்ணு கோச்சிக்கினாரு, ஒரு லக்ஷ்மி கோச்சிக்கினாங்கன்னா சரி பண்ணிடலாம். ஆனால் குலதெய்வத்தை கோச்சிக்க விடவே கூடாது. அது குடும்பத்தில் ஒருத்தர். அதனால தான் குலம். இப்போ இது நான் இருக்கிறேன்னா என்னுடைய நான், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், இவங்களாம் இருந்தால் ஒரு ஒரு குடும்பம், ஒரு குலம்னு பேர். அதுக்கு தெய்வம் அதுதான். அப்போ பாருங்கள் எப்பேற்பட்ட ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து இங்கே கோயில் வச்சுருக்கிறோம், காமாக்யா ஆலயம் நம்ம வச்சுருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டிலே எங்கேயும் கிடையாது. இங்கே காமாக்யா ஆலயத்துக்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு அபிஷேகங்கள்லாம் உண்டு. எந்த பூஜை எது சிறப்பாக இருந்தாலும் குடும்பம்னு வரும்போது நான் குலதெய்வத்தை தான் முதல்ல வழிபாடு செய்யணும். குடும்ப வழிபாடு செஞ்சு தான் நான் இஷ்ட தெய்வம் நம்ம வந்து வணங்குற இந்த தெய்வங்களெல்லாம் வழிபாடு செய்யணும். இப்படி தான் சம்பிரதாயம் சொல்லுது. அப்போ எப்பேற்பட்ட ஒரு ஒரு பலம் உடையது ஒரு ஒரு அந்த குடும்பத்தில் உயர்ந்து வரக்கூடியதுக்கு குலதெய்வம் தான் காரணம். அந்த குடும்பத்தில் நல்லது நடக்கணும்னா குலதெய்வம் தான் காரணம். அந்த குடும்பத்தில் சுபிட்சங்கள் நிறைஞ்சி வருதுன்னா குலதெய்வத்துடைய பங்கு ரொம்ப முக்கியம். குலதெய்வம் இல்லாமல் எக்காரியமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்துக்கு பேர் வைக்கணும் இல்லையா? அந்த பேர் வைக்கும்போது பேர் வைக்கிற நிகழ்ச்சின்னு ஒன்று வச்சுருப்பாங்க நம்ம குழந்தை பிறந்த உடனே. அப்போ பாருங்கள், அந்த இப்போ வாத்தியார் ஐயர் வந்தாருன்னா அவர் அவங்க ஸ்டைலில் ஒன்று செய்வாங்க. இல்லை மற்றவர்கள்னால் அது ஒரு ஏதோ ஆளுக்கு ஒரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க, ஒரு ஒரு குடும்ப வழக்கப்படி. அப்படி பண்ணும்போது முதல்ல அந்த பூஜையெல்லாம் முடித்த உடனே குழந்தையோட காதில் முதல்ல பேர் வைக்கணும் குழந்தைக்கு. இப்போ பேர் வந்து ஒரு பேரை வச்சாச்சு, பேரை தயார் பண்ணிட்டாங்க, இந்த பேரை வைக்கலாம் குழந்தைக்கு அப்படின்னு ஒரு ஒரு பேரை முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு சங்கரன், லோகேஷு, ஜெகதீஷு, இப்படி வந்து இல்லை ஜோதீஸ்வரி, சரஸ்வதி, இப்படின்னு ஏதோ ஒரு பேர். ஆண் குழந்தைன்னா ஆண் குழந்தைக்கான பேர், பெண் குழந்தைன்னா பெண் குழந்தைக்கான பேர் தயாராகிடுச்சு. குழந்தையோட வலது காதில் முதல்ல பேர் சொல்லணும். ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? முதல்ல குலதெய்வத்தோட பேர் தான் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு குலதெய்வம் ஐயர்னார்னு வச்சுக்கோங்க. ஐயனார்னு ஒரு குலதெய்வம் இருக்குது. இல்லை பனங்காட்டம்மன்னு ஒரு அம்மன் குலதெய்வமாக இருக்குது. கன்னி அம்மன்னு ஒரு அம்மன் குலதெய்வமாக இருக்குன்னா முதல்ல குழந்தையோட காதில் அந்த பேரை சொல்லிடுவாங்க மூணு முறை. இப்போ உதாரணத்துக்கு கன்னியம்மன் தான் குலதெய்வம் அப்படின்னா கன்னியம்மா கன்னியம்மா கன்னியம்மா. இது ஆண் குழந்தையாக இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் அதுதான். இப்போ ஐயனார் குலதெய்வம்னு வச்சுங்களேன், ஐயனார் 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 அம்மான்னு சொல்லிடுவாங்க. அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சொல்லிட்டாங்களா? ரெண்டாவது தாத்தா பேர் அதை சொல்லுவாங்க. மூணாவதாக தான் சில பேருக்கு இஷ்ட தெய்வத்துடைய பேரும் சொல்கிறது உண்டு. எனக்கு இஷ்ட தெய்வம் வந்து உதாரணத்துக்கு சிவன் பிடிக்கும், முருகர் பிடிக்கும்னா முருகா முருகான்னு மூணு வாட்டி சொல்லிடுவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் பேர். என்ன பேர்? இப்போ நம்ம வந்து அந்த குழந்தைக்கு ஜோதீஸ்வரின்னு பேர் வச்சுருக்கிறோம், இல்லைன்னா வந்து சிவசங்கரன்னு பேர் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த பேரை மூணு வாட்டி குழந்தை காதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க. இதுதான் அந்த குலதெய்வ வழிபாட்டில் மிக மிக முக்கியமானது. எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது பாருங்கள். ஒரு கல்யாணம்னா முதல்ல பத்திரிக்கையை கொண்டு போயிட்டு குலதெய்வம் பத்திரிக்கை பிரிண்ட் ஆகி வந்ததுமே குலதெய்வத்துக்கிட்ட வச்சுட்டு தான் பத்திரிக்கை கொடுப்பேன்னு இருக்கக்கூடிய குடும்பங்கள் இன்றைக்கும் இருக்குது. இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குலதெய்வத்துக்கு அப்படி தான் பத்திரிக்கை நாங்கள் வைக்காமல் நாங்கள் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் வைக்க மாட்டோம்னு பிடிவாதமாக இன்றைக்கும் மாற்றங்கள் எத்தனையோ நடந்துட்டாலும் அதை நினச்சி. அப்போ இத்தனை விஷயங்கள் இருக்க குலதெய்வம், அப்பேற்பட்ட ஒரு குலதெய்வம் இன்னும் பேசிக்கினே போகலாம். நிறைய இன்னும் குலதெய்வத்துடைய அருமை பெருமைகளை பேசணும்னா ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்குன்னா குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்குன்ற ஒரு வீடியோ தான். ஆனால் குலதெய்வத்துடைய மகிமை தெரியணும் நிறைய பேருக்கு. இன்றைக்கும் குலதெய்வத்துடைய மகிமை தெரியல. இன்னும் சில குடும்பங்கள் இருக்குது. வீட்டில் நல்ல பொருள் ஏதாவது எடுத்தாங்க, ஒரு நகை எடுத்தாங்கன்னு வச்சுக்கோமே, சாமிக்கிட்ட வச்சு கும்புறது ஒரு பக்கம் இருந்தாலும் குலதெய்வத்துக்கிட்ட முதல்ல வைப்பாங்க. ஒரு இடம் வாங்குறாங்க, டாக்குமெண்ட்டு நமக்கு ஒரு இடம் வாங்குவாங்க இல்லையா, வீடுக்கு ஒரு வீடு வாங்குறாங்க, ஒரு மனை வாங்குறாங்க அப்படின்னா அதை முதல்ல அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு போய் குலதெய்வத்துக்கு கிட்ட வச்சு வழிபாடு செய்கிறது உண்டு. சில பேர் இடம் வாங்கினா அந்த இடத்துடைய மண் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் ஒரு பிளாட் வாங்கியிருக்கிறோம். அந்த பிளாட்டு மண், பிளாட்னா அந்த ஃப்ளாட்டு கிடையாது, இந்த தரையோடு வாங்குவோம் இல்லையா மனை, அந்த மண்ணை கொண்டு போய் குலதெய்வத்துக்கிட்ட வச்சுருவாங்க. எம்மா இந்த நான் வந்து இந்த இடம் வாங்கியிருக்கேன், அந்த மண் உனக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்.
அப்படின்னு மண்ணை வச்சுட்டு வருவாங்க. அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்துக்குவாங்க. குலதெய்வ கோயிலேருந்து எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல பிளாட்டில் வச்சுருவாங்க. இந்த பிளாட்டில் என் குலதெய்வம் நிறைஞ்சிருக்கணும். எல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரிலாம் எங்கள் குடும்பத்தில் உண்டு. இத்தனை வந்து குலதெய்வத்தோடு ஒன்றிணைந்தவர்கள்லாம் இருக்காங்க. குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் பாருங்கள். விதிப்படி நடக்கிறத கணக்கில் சேர்க்காதீங்க. எல்லா குடும்பத்திலையும் இழப்புகள் க இருக்க தான் செய்யும், அது விதி. ஆனால் கஷ்டங்கள் சாமானியத்தில் வராது. பெரிய கஷ்டம்லாம் சின்ன கஷ்டமாக மாறிடும். ஏன் அப்படின்னா குலதெய்வத்துக்கு அத்தனை பவர். எந்த கடவுளுடனும் குலதெய்வம் கட்டுப்படாது. குலதெய்வம் வேற, மனித வாழ்க்கை வேற. சில பேர் வெஜிடேரியன் குடும்பம், அவங்க அவங்க அவங்களுடைய வகையறாவே வெஜிடேரியனாகவே இருக்கும். புலால் உண்ணுதல் இருக்காது சில குடும்பங்களில். ஆனால் அவங்களுடைய குலதெய்வம் பாருங்க, ஆட்டை வெட்டி இது பண்ணிட்டு இருக்கக்கூடிய குலதெய்வமாக இருக்கும். முரண்பாடாக இருக்குதேன்னு பார்க்கக்கூடாது. எங்கள் குடும்ப குலதெய்வம் இது, ஆனால் எங்களுக்கு அது பழக்கம் இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க குலதெய்வத்துக்கு ஆடு வெட்டுறது தான் பிடிக்கும் அந்த சாமிக்கு அப்படின்னா அந்த கோயிலுடைய பூசாரிக்கிட்ட கொடுத்துருவாங்க காசு. இந்தப்பா இது ஒரு ஆட்டை வெட்டி சுவாமிக்கு தேவையான விஷயங்களை செய்து எல்லாருக்கும் பண்ணிவிடுங்கப்பா அப்படின்னு சாமியை கும்பிட்டு வர்றதெல்லாம் இருக்குது. சில பேர் இருக்காங்க, ஏன் ஏன் என்னுடைய என்கிட்ட வரக்கூடிய பக்தாளுகளில் சில பேர் இருக்கிறாங்க. அவங்க முழுக்க வெஜிடேரியன், முழுக்க முழுக்க வெஜிடேரியன். ஆனால் குலதெய்வ வருஷத்தில் ஒரு வாட்டி குலதெய்வ பூஜைகள் நடக்கும் பாருங்க, அங்கே போய் குலதெய்வ வழிபாடுகள் செய்யும் போது அங்கே நான்வெஜ் தான். அந்த அந்த குலதெய்வத்துக்கு நான்வெஜ் குலதெய்வமாக இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் குலதெய்வத்துக்கு படைச்சதை சாப்பிடுவாங்க. வெஜிடேரியன் தான் அவங்க. ஆனால் குலதெய்வத்துக்கு படைக்கப்பட்ட பிரசாதம் அது பிரசாதம். இப்போ அது எதுவாக இருந்தாலும் சரி, அந்தந்த சாமிக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சாதான் அதுக்கு பேர் பிரசாதம். அதை வந்து சாப்பிட்றவங்க இன்றைக்கும் நம்ம என்னுடைய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா இது குலதெய்வ பிரசாதம் தான், மாமிசமாக நாங்கள் பார்க்கறது இல்லை, குலதெய்வம் பிரசாதம் அவ்வளோதான். என்ன ஒரு கோட்பாடு பாருங்க. அப்போது இந்த மாதிரிலாம் இருக்காங்க. குடும்பத்துக்கு துணி எடுப்பாங்க பாருங்க பொங்கலுக்கு. ஃபஸ்ட்டு துணி குலதெய்வத்துக்கு எடுத்துருவாங்க அவங்க. குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு துணி முதல்ல போனவுடனே அவங்க குலதெய்வம் அம்பாள், சைடில் இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்கள் இருக்குது, பரிவார தேவதைகள்னு சொல்லுவாங்க இல்லையா. முதல்ல அம்பாளுக்கும் பரிவார தேவதைகளுக்கு துணி எடுத்து வச்சுட்டு தான் இவங்க துணி எடுக்கிறாங்க. அத்தனை பற்று குலதெய்வத்தின் மேலே. அப்படி பற்றாயிருப்பவர்களுக்கு அத்தனை நன்மைகளையும் குலதெய்வம் செய்து கொடுக்கும். குலதெய்வம் நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். கெட்டதுன்னா கோச்சிக்கோன்னு சொல்ல வரேன். கெட்டதுன்னா நம்மளை வேற மாதிரி பண்ணிடாது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தங்களை நம்ம சரியாக கவனிக்கலைன்னா அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் வருது இல்லையா, அதே மாதிரி மன வருத்தம் வரும். அதுதான் குலதெய்வத்தை அணைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ஒருத்தர்.
வருடா வருடம் குலதெய்வ வழிபாடு செய்தே தீரணும். நீங்கள் எல்லாரும் குடும்பம் நல்லா இருக்கணும்னா அது அவசியம். குலத்தை காக்கும் குலதெய்வத்தை அனுதினமும் வணங்கி வந்தால் கோடி நன்மைகள். வருஷம் வருஷம் குலதெய்வம் தூரமாக இருக்கும், போகிறது இருக்கட்டும். ஆனால் வீட்டில் தினமும் மனசில் நினச்சி குலதெய்வத்தை நினச்சிக்கிங்க, ரொம்ப நன்மை. இங்கே சென்னையில் பாடிகட் முனீஸ்வரன் ஒரு கோயில் இருக்குது. பாடிகட் முனீஸ்வரன் சென்னையில் இருக்குது. பல பேர் அதுக்கு குலதெய்வம். அங்கே அங்கே சுவாமிக்கு வைக்கிறதெல்லாம் என்ன வைப்பாங்கன்னு தெரியுமா? அந்த குலதெய்வத்துக்கு எது பிடிச்சி எது வைப்பாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கும் தெரியும். இல்லை எங்கள் குலதெய்வம் பாடிகட் முனீஸ்வரன் தான், என்ன படையல் அங்கே அந்த கோயில் அந்த கோயிலில் ஸ்பெஷல் எதை கொண்டு போய் அவர்கிட்ட வைப்பாங்கன்னு பாருங்கள். அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை வைப்பாங்க. அது கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு தெரியும்னா. ஒரு வண்டி வாங்கினா கொண்டு போய் பூஜை போடுவாங்க. ஒரு இது வாங்கினா அது அந்த கோயிலுக்கு நீங்கள் போனால் தெரியும் அதோடைய மகத்துவம் என்னன்றது. சென்னையில் இருக்கக்கூடிய பாடிக்கட்டு முனீஸ்வரன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. இங்கே நிறைய குலதெய்வ கோயில்கள் இருக்குது. நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். அது அவருக்கு படைக்கிறதே வேற விஷயம். ஒரு ரெண்டு மூணு பெண்கள் போய் குலதெ அந்த குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணணும்னா அவங்க ஒரு விஷயத்தை வாங்கின்னு போவாங்க. அவங்க அதை சாப்பிட்றவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் குலதெய்வத்துக்கு பிடிக்கும், வாங்கின்னு போய் வச்சுட்டு வருவாங்க. யாருக்கானா தெரிஞ்சால் வந்து கமெண்ட்டில் போட்டு விடுங்க, பார்க்குறேன். எதுனாலும் போய் நிற்பாங்க பொங்கல் வச்சுக்கினாங்க. இந்த மாதிரிலாம் குலதெய்வத்தின் மேலே பற்றுடையவர்கள்லாம் அவ்வளோ ஒரு விசேஷமாக வாழறாங்க. சில பேரில் எங்கள் குலதெய்வம் என்னங்க அந்த பக்கம் மதுரைக்கு அந்த பக்கம் இருக்குது, கும்பகோணத்துக்கு இன்னாண்ட இருக்குது, அவ்வளோ தூரம் போக முடியலங்க. வருஷத்தில் ஒரு நாள் போகிறது தப் கஷ்டப்படக்கூடாது. வருடத்தில் ஒரு நாள் போயே தீரணும், வழிபாடு செய்தே தீரணும். எதுவாக இருந்தாலும் குலதெய்வத்தை மீறினது எதுவுமே இல்லை. சில பேருக்கு ஆந்திராவில் இருக்கும் குலதெய்வம், கர்நாடகாவில் இருக்கும், சில பேருக்கு போகிறாங்க. மும்பையில் நம்ம நண்பர், நம்மளுடைய பக்தர் ஒருத்தர் இருக்கார். அவர் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இங்கே வந்து குலதெய்வத்தை வணங்கிட்டு போகிறாரு. இது பரவாயில்ல. மும்பை. மலேசியாவில் இருக்கார், ஏழுமலைன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கார் ஒருத்தர், ஏழுமலை பிள்ளைன்னு சொல்லுவாங்க அவரை. வருஷா வருஷம் இங்கே அவர் குடும்பத்தோடு வந்து வழிபாடு செய்துட்டு போவார் கும்பகோணம் பக்கத்தில். ஒரு வாட்டி வந்து போனோம், அமெரிக்காலேருந்து வந்து போனால் எவ்வளோ செலவு பிடிக்கும்னு பாருங்கள் ஒரு குடும்பம். கரெக்டு, எதுவாக சரி விடு அப்படின்லாம் இருக்கிறது கிடையாது. எவ்வளோ செலவானாலும் வந்து கும்பிட்டு போவாங்க. இதோ இருக்க நம்ம இங்கேருந்து போய் கும்பிட்றதுக்கு நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லுவாங்க, எங்கள் சாமி அந்த பக்கம் இருக்குது, மன்னார்குடியிலேருந்து ஏதோ ஒரு ஊர் சொல்லுவாங்க.
எங்கே போய் கும்பிட்றது அவ்வளோ தூரம்? ஏன் இது என்ன இதுவா? அதனால் குலதெய்வம் ரொம்ப ரொம்ப நம்மளுடைய வாழ்க்கையில் அவசியமான ஒன்று. இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் மனம் உகந்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் தரக்கூடியதான் குலதெய்வம். சரி, இப்போ இந்த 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 கதையோட டாபிக் என்ன வச்சோம்? குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன வழி? அந்த கதைக்கு போய் தான் இப்படி போயிட்டோம். வழக்கமாக நம்ம சுற்றுறதான், அப்படி போயாச்சு. இப்போ நம்ம வருவோம். குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா, இப்போ குலதெய்வம் வக்ரமாக இருக்கா இல்லையா, எல்லாம் நல்லா பண்ணிட்டேன். இப்போ சில பேருக்கு குலதெய்வம் வக்ரம், எங்கேயாவது ஜோதிடர்கிட்ட போகும்போது சொல்லுவாங்க, நாங்கள் குலதெய்வம் வக்ரமாக இருக்குன்னுவாங்க. நாங்களும் சில பேர்கிட்ட சொல்கிறது உண்டு. அந்த வக்ரத்தை சரி பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு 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 விதமான பரிகாரங்கள் சொல்கிறது உண்டு. நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படி இருக்குது அப்படின்னா சுவாமிக்கு வஸ்திரம், அது ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ எடுத்து அந்த சாமிக்கு தகுந்த மாதிரி வஸ்திரங்களை எடுத்து நல்ல புடவை, நல்ல ஜாக்கெட்டு, ஒரு பத்து ரூபா பணம், நூறுரூவா பணம் கூட வைக்கலாம், வெத்தலை பாக்கு பணம்லாம் வச்சு குலதெய்வத்துக்கு வணங்கி யாருக்காவது அதை கொடுக்கணும். மூன்றாவது மனிதர்களுக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, யாருக்காவது கொடுங்க. இது மாதிரி ஒரு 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 மூணு பேருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்துடைய வக்கரம் போயிடும். நீங்கள் எதை வேண்டி இருந்தாலும் சரி, குலதெய்வம் வக்கரம் சரியாக போச்சு. இதை முதல்ல பண்ணிவிடுங்க. இல்லை இல்லை அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, வீட்டுக்கு தான் வரல அப்படின்னா அதுக்கும் வஸ்திரம் தான் கொடுக்கணும். என்ன பண்ணணும்னா, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு மூணு செட்டு வஸ்திரத்தை வச்சு கும்பிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் யாருக்காவது தர்மமாக கொடுங்க, தானமாக கொடுங்க. வெத்தலை பாக்கு பணம் வச்சு ஒரு நூறுரூவா பணம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்துடைய வக்கரம் குறைஞ்சிரும், குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துடும். அவ்வளோதான் விஷயம். குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான எளிமையான வழி எதுன்னா இதுதான். வஸ்திரத்தை வைங்க, ஒரு மூணு செட்டு வஸ்திரம் எடுத்துங்க, குலதெய்வத்துக்கிட்ட போய் வணங்கிக்கிங்க, வீட்டுக்கு வந்துருங்க. ஒன்று உடனே கூட யாருக்காவது கொடுத்துருங்க, ரெண்டை கொண்டாந்து வீட்டில் வைங்க, பத்திரமா வச்சுட்டு சாமிக்கிட்டேயும் எங்கேயாவது வைங்க. அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒன்று யாருக்காவது கொடுங்க, அடுத்த பௌர்ணமிக்கு ஒன்று யாருக்காவது கொடுங்க. குலதெய்வம் வீட்டுக்கு வந்தாச்சு. இல்லைதான் அது உங்களுக்கு உணர்வீங்க பாருங்கள். வஸ்திரதானமும் அன்னதானமும் ரொம்ப முக்கியம். இது கொடுக்கறதுனால நான் பொதுவாகவே ஒரு வார்த்தை உண்டு, உன்னால் முடியும் போதெல்லாம் தர்மம் செய், நீயே இறைவனாவாய். இப்படி நீ செய்யும்போது எப்பேற்பட்ட குலதெய்வத்துக்கு கோபமாக இருந்தாலும், குலதெய்வம் பயங்கர கோபத்தில் இருக்குது, வக்ரத்தில் இருந்தாலும் இதில் சரியாக போயிடும். என்னடா குலதெய்வம் கோபத்தில் இருக்குதுன்னா சுவாமிக்கு அம்மனுக்கு இல்லை என்ன சாமியோ அதுக்கு தானங்க ஏதாவது செய்யணும்னா அதுக்கும் செய்யலாம். இப்படி செஞ்சால் நமக்கு கொடுக்காம கொண்டு போய் புடவைய வச்சு இப்போ இப்போ யாருக்கோ கொடுத்துட்டாலேன்னு குலதெய்வம் நினைக்காது. ஏன்னா குல தெய்வங்கள் அதெல்லாம்.
தெய்வங்கள் அது. ஒரு செட்டு நீ சாமிக்கும் கொடுக்கலாம். பிறருக்கு கொடுக்கும்போது தான் மகிழ்ச்சி அதிகம். கர்மாக்கள்லாம் விலகும், பாவங்கள்லாம் போயிடும், நன்மைகள் பெருகும். அதனால தான் இதை பண்ணிங்கன்னா குலதெய்வம் வீட்டுக்கு வந்துடும். அடுத்தது குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் சமையல் செய்து என்ன பிடிக்குமோ, உங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு எது பிடிக்கும்? பொங்கல் பிடிக்குன்னா பொங்கல், சக்கரை பொங்கல் பிடிக்குன்னா பிடிக்கும், சாம்பார் வடை பிடிக்குன்னா சாம்பார் வடை பாயாசம். இல்லை எங்கள் வீட்டு குலதெய்வம் கோழி அடிச்சு குழம்பு வச்சாதான் பிடிக்குன்னா அதை செய்யுங்க. இல்லைங்க மட்டன் தான் பிடிக்கும், ஆட்டுக்கறி தான் இங்கே பிடிக்குன்னா க ஆட்டுக்கறியை சமைச்சு வீட்டில் சாமியை குலதெய்வத்தை நினச்சி கும்பிட்டுட்டு நீங்களும் சாப்பிட்டு யாருக்காவது தாம தானம் கொடுக்கணும். யாருக்காவது கறி சாதம் கொடுங்க. ஐயோ கறி சாதத்தை எடுத்துன்னு போய் நம்ம கொடுக்கலாமா அப்படின்னா நம்ம ஒருத்தருடைய பசியை தீர்க்கிறதுக்கு தான் கொடுக்குறோம். நம்ம எந்த நல்ல சாதம் எது கெட்டு போகாமல் இருந்தால் போதுமே தவிர கறி சாதம், இது கோழி சாதம், இது குழம்பு, இது வந்து மீன் குழம்பு சாதம் அப்படிலாம் பார்க்க தேவையில்லை. ஒருத்தருக்கு பசியை தீர்ப்பதற்காக கொடுக்கறதுக்கு அது எந்த விதமான உணவாக, வெஜிடேரியன் கொடுத்தாதான்லாம் கிடையாது. பசியை தீர்க்கிறதுக்கு நம்ம ஒருத்தருக்கு நம்ம வந்து அவங்களுடைய அன்றைய பசியை தீர்க்கிறதுக்கு தயாருன்னும் போது எது வேணாலும் கொடுக்கலாம். நம்ம கோயிலில் போய் உட்காந்து அன்னதானம் பண்ணினா தான் வெஜிடேரியன்லாம் கணக்கு. இதுக்கு அதெல்லாம் கிடையாது. குலதெய்வத்துக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு நீங்கள் தாராளமாக பண்ணிங்கன்னா குலதெய்வம் ஸ்ட்ராங்காக வீட்டில் இருக்கும். இதுதான் குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான வழிகள். இப்போ இதில் சில ரெண்டு பேருக்கு பிரச்சனை இருக்கும். ரெண்டு மூணு பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எங்களுக்கு வந்து குலதெய்வமே தெரியலை அப்படின்னா அது ஒரு அது ஒரு பிரச்சனை. சில பேருக்கு எங்கள் குலதெய்வத்தை கட்டிட்டதா சொல்கிறாங்க, குலதெய்வத்தை கட்டிட்டாங்க அப்படின்ட்டு சில பேருக்கான விஷயங்கள் இருக்கும். அப்போது ரெண்டு பேர் இதில் யாருன்னா குலதெய்வமே தெரியாத தவிக்கிறவங்க சில பேர், குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, குலதெய்வம் வேலையே செய்யலை, எங்கே போனாலும் ஜோதிடரும் சரி ஆன்மீகவாதிகளும் இதை சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ரெண்டு கேள்வி உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் கொடுத்தா இந்த ரெண்டுத்துக்கும் ஒரே வீடியோ போட்டுறேன். அதாவது குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்யணும், குலதெய்வம் கட்டிட்டா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு அதெல்லாம் இருந்து வேணும் அப்படின்னா கொஞ்சம் பேர், ஒரு ஆள் போட்டால் பார்த்தா அது கொஞ்சம் பேர் போட்டிங்கன்னா நம்ம அதை வீடியோ பேசுகிறதுக்கு. இப்போ இந்த குலதெய்வ வீடியோ கூட வந்து கேட்டேன். ஆக்சுவலி இதை ஏற்கனவே இது ஒரு மூணு டைப்பு வேறு டைப்பு போட்டேன் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி, அப்புறம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் போட்டாச்சு. அப்புறம் இப்போ சமீபத்தில் அதை கேட்டே இருக்கிறாங்க, குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் என்ன பண்ணுறது, குலதெய்வமே இல்லைன்றாங்கன்னு. அதுக்கு தான் வீடியோ போடுறதுக்கு வீடியோவும் பேச நேரம் இல்லை. இப்போ நம்ம இவ்வளோ வீடியோ காலில் கோல்டு பேசவே பாருங்கள். இந்த வீடியோ வந்து வழக்கமாக நான் பேசுகிற மாதிரியே இருக்காது, மூச்சை நோ பிடிச்சின்னு பேசுகிற மாதிரியே இருக்கும் பாருங்கள், மூக்கு அடைச்சின்னு இருக்கு.
இருந்தாலும் இந்த வீடியோ பேசி போட்டுடலாம் எல்லாருக்கும் இப்போது அப்படின்னு பேசுனது தான். அதனால் வேணும்னா நீங்கள் கேளுங்க, நான் வந்து அந்த வீடியோவும் போட்டு தரேன். உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. இன்றைக்கி பேசும்போது சரியாக பேச முடியல, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்கும் உங்களுக்கு. வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே டிஸ்டர்ப் ஆகிருப்பீங்க, மன்னிக்கணும், ஏன்னா முடியல, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த வீடியோ பண்ணி ஆகணும் அப்படின்னு தான் பண்ணியிருக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.